ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அழைக்கிறேன். இந்த காலை தியானத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட குடும்பங்களை குறித்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். இங்கிலாந்தின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிற பரிசுத்தவான் ஜான் வெஸ்லி, நான் போகிற வாலிபர்கள் கூடுகையிலெல்லாம் இந்த சம்பவத்தை, சாட்சியை நான் சொல்வது வழக்கம். மெதடிஸ்ட் என்கிற திருச்சபையை உருவாக்கின ஒரு அருமையான அப்போஸ்தலன் ஜான் வெஸ்லி அவர்கள். ஜான் வெஸ்லி இங்கிலாந்து தேசத்திலே அவரை ஆலயத்தை விட்டு வெளியே புறம்பே தள்ளிவிட்டார்கள். தன் தகப்பனாருடைய கல்லறையை புல்பிட்டாக மாற்றி அதன் மேல் நின்று ஜனங்களுக்கு பரிசுத்தத்தை குறித்து பேசினார், பாவத்தை கண்டித்து பேசினார். ஜனங்கள் திரள் கூட்டமாய் வந்தார்கள், ஆண்டவருக்கென்று தங்களை அர்ப்பணித்தார்கள். பெரிய திருச்சபையாய் அது உருவானது. அதான் இந்த மெதடிஸ்ட் திருச்சபை. இன்று வரை நம்முடைய தேசத்திலும் மெதடிஸ்ட் திருச்சபைகள் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த ஜான் வெஸ்லி திருமணம் செய்தார். ஒரு ஹோட்டலில் டான்ஸ் ஆடிக்கொண்டிருந்த ஒரு சகோதரி அவர்களை திருமணம் செய்தார். இவருக்கு முதலே தெரியாதா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டார்கள் அன்றைக்கு அவரிடத்தில். ஆனால் ஆண்டவருடைய ஒரு பெரிய நடத்துதலின்படிதான் அவர் திருமணம் செய்தார். ஆனால் இவருடைய ஊழியம் அவருக்கு, அந்த அம்மையாருக்கு பிடிக்காது. இவர் ஆலயம் செல்வதை அந்த அம்மையார் வெறுத்தார்கள். அந்த அம்மையார் ரட்சிக்கப்படவே இல்லை. ஆனாலும் என்ன, ஆண்டவர் தந்த மனைவி, அந்த மனைவியை உள்ளன்போடு நேசித்தார். எத்தனை வேதனையான வாழ்க்கை தெரியுமா அவருக்கு? உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே பங்க்சுவாலிட்டியை கடைபிடிக்கிறவர்கள் இங்கிலாந்து பிரிட்டிஷ்காரர்கள். கரெக்டு நேரத்தில் எல்லாம் செய்ய வேண்டும் அவர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஒயிட் ட்ரெஸ் அணிந்து கொண்டு, வெள்ளை நிற கோட்டு அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு புறப்படுவதற்காக எல்லா காரியத்தையும் செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது மேல் மாடி அந்த மாடத்திலே பால்கனியிலே மனைவி நின்று கொண்டிருப்பார். அந்த மனைவியை பார்த்து, டார்லிங் நான் போயிட்டு வரேன்னு சொல்லுவார். அந்த அம்மையார் இவர் ஆலயத்துக்கு செல்வது பிடிக்காமல் ஒரு டஸ்ட்பின்னில் நிறைய குப்பையை வைத்துக்கொண்டு இவர் மேலே மேலே இருந்து அப்படியே கொட்டி விடுவார்.
ஒரு கணம் ஜான் வெஸ்லி அவர்கள் மௌனமாய் இருந்துவிட்டு thank you darling என்று சொல்லிவிட்டு உள்ளே போய் அடுத்த உடை தன்னை சுத்திகரித்து கொண்டு அடுத்த உடை அணிந்து கரெக்ட் டைமுக்கு ஆலயத்துக்கு செல்வார். ஒரு நாள் கூட மனைவியை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றோ தன் மனைவியை விட்டு பிரிய வேண்டும் என்றோ ஒரு நாள் கூட அவர் சிந்தித்ததில்லை. உங்களுக்கு தெரியுமா, ஜான் வெஸ்லி மரிக்கும் வரை அந்த அம்மையார் திருந்தவே இல்லை. ஜான் வெஸ்லி இடத்துல கேட்டார்கள், ஐயா எப்படி வாழ்க்கை நடத்துகிறீர்கள்? ஒருவேளை திருமணம் தவறான பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்களோ? இல்லை இல்லை, நான் ஆண்டவருடைய சித்தத்தின்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். என் மனைவி விவாகரத்து செய்து விடுங்கள், ஜெபிக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் ஆலோசனை கொடுத்தார்கள். அன்றைக்கு ஆனால் சொன்னார், விவாகரத்தை நம்முடைய ஆண்டவர் விரும்புவதில்லை. பழைய ஏற்பாட்டில் சொல்லி இருக்கிறதே, வேசித்தனத்தின் நிமித்தம் நீங்கள் விவாகரத்து கொடுக்கலாம் என்று. அது கூட தவறுதான். மோசே அந்த ஜனங்களுடைய மன கடினத்தின் நிமித்தம் அந்த வார்த்தையை மோசே மூலமாய் கடவுள் சொன்னார், தள்ளுதற் சீட்டை கொடுங்கள் என்று. அவர் புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே, புதிய ஏற்பாட்டு கிருபை காலத்திலே விவாகரத்திற்கு இடமே கிடையாது. விவாகரத்திற்கு இடமே கிடையாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ, திருமணம் என்று முடிந்து விட்டால் அந்த மனைவிதான் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிறது இந்திய tamil கலாச்சாரம் மட்டுமல்ல, bible கலாச்சாரமே அதுதான். ஆகவே அவளோடு தான் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி மறுத்தார். கடைசி வரை அந்த அம்மையார் திருந்தலை. அதற்காக அவர் அவர்களை விவாகரத்து பண்ணவோ தள்ளிவிடவோ யோசிக்கவே இல்லை. ஆகவே தான் இன்றைக்கும் அவரை சொல்லுகிறோம், இங்கிலாந்தின் அப்போஸ்தலன் ஜான் வெஸ்லி அவர்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு பேசும் பொழுது எப்படி பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்கிற காரியங்களை எல்லாம் வகையறுத்து திருச்சபைக்கு கற்றுக் கொடுத்தவர் ஜான் வெஸ்லி. அவருடைய செய்திகள் ஒவ்வொன்றும் நியாய தீர்ப்பை குறித்தும் இரண்டாம் வருகையை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்துமே இருக்கிறதை நாம் அவருடைய பிரசங்கங்கள் என்கிற புஸ்தகத்திலே படித்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஜான் வெஸ்லியைப் போல நம்முடைய மனைவியை உள்ளன்போடு நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். குறைகள் இல்லாத மனிதர்கள் உலகத்தில் ஒருவரும் இல்லை. ஒவ்வொருவரும் அடுத்தவர்களை 1000 குறை சொல்ல முடியும். ஆனால் திருமண பந்தம், திருமண வாழ்வு என்பது உலக பிரகாரமான வாழ்வோடு முடிவதல்ல. அது நம்முடைய நித்தியத்தையும் பாதிக்கிற ஒரு காரியம். ஆகவே தன் சொந்த ஜனங்களையும் சொந்த வீட்டாரையும் கட்டாயம் நாம் விசாரிக்க வேண்டும். தள்ளுதற் சீட்டு என்பது அல்லது விவாகரத்து என்பதற்கு இடமே கிடையாது. எத்தனை குறைவுகளோடு இருந்தாலும் அந்த குறைவுகளோடு தான் நாம் வாழ வேண்டும். இவ்வளவு ஏன்? தேவன் தம்முடைய திருச்சபையை மாசற்ற திருச்சபையாக, கற்புள்ள கன்னிகையாக, ஒரே கணவனுக்கு நியமிக்கப்பட்ட மனைவியைப் போல அசுத்தம் நிறைந்த இந்த உலகத்து திருச்சபைக்காக அவர் தன்னைத்தானே முழுமையாய் ஒப்பு கொடுத்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இயேசு தன் ஜீவனை கொடுத்து விட்டார். ஆனால் இன்றும் திருச்சபை முழுமையாய் திரும்பவில்லை. இன்று வரை திருச்சபை முழுமையாய் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த திருச்சபை உருவாவதற்கு முன்பே இயேசு தன் ஜீவனை திருச்சபைக்காய் கொடுத்திருக்கிறார். அவர் மணவாளன், திருச்சபை மணவாட்டி. இன்று வரை திருச்சபை தப்பு செய்து கொண்டிருக்கிறது, இன்னும் முழுமையாய் திருந்தலை. ஆனாலும் ஆண்டவர் தன் ஜீவனை கொடுத்து அதை எப்படி நேசிக்கிறார் தெரியுமா? ஒரு கணவன் தன் மனைவியை நேசிப்பது போல குறைவுகளோடு இருக்கிற உங்களையும் என்னையும் அவர் நேசிக்கிறார். நாம் ஏன் நம்முடைய மனைவி பிள்ளைகளை நேசிக்கக்கூடாது? இன்றைக்கு ஒப்புரவாகுங்கள். இன்றைக்கு பிள்ளைகளோடு சேர்ந்து பேசுங்கள். மனைவியை அமர வைத்து பேசுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.